கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஸ்தோத்திரம் அப்பா, நன்றி நன்றி இயேசுவே. Thank you Jesus. Hallelujah, hallelujah, hallelujah. உம்மை துதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நீர் புகழப்படத்தக்கவர் ஆண்டவரே. இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிறவரே, உம்மை துதிக்கிறோம். எந்த நேரமும் எப்போதுமே இயேசு எனக்கு ஒத்தாசை. இயேசுராஜனை ஸ்தோத்தரிப்பேன், இந்த ஏழையின் ஜெபம் கேட்டார். இயேசுராஜனை ஸ்தோத்தரிப்பேன், இந்த ஏழையின் ஜெபம் கேட்டார். எந்த நேரமும் எப்போதுமே இயேசு எனக்கு ஒத்தாசை. இக்கட்டில் மனிதர் உதவி இல்லாமலே அற்று போனாலும் எனக்கொத்தாசையே தினம் தப்பாமலே இயேசு நாமத்தில் கிடைத்திடுமே. இயேசு நாமத்தில் கிடைத்திடுமே. எனக்கொத்தாசையே தினம் தப்பாமலே இயேசு நாமத்தில் கிடைத்திடுமே. இயேசு நாமத்தில் கிடைத்திடுமே. சொல்லுன்னா பாடுகள் சகிக்க சென்ற காலம் பெலன் தந்தாரே. இந்த வாழ்நாளெல்லாம் தேவ சித்தமெல்லாம் என்னில் முற்றிலும் நிறைவேறுமே. என்னில் முற்றிலும் நிறைவேறுமே. எந்த வாழ்நாளெல்லாம் தேவ சித்தமெல்லாம் என்னில் முற்றிலும் நிறைவேறுமே. என்னில் முற்றிலும் நிறைவேறுமே. எந்த நேரமும் எப்போதுமே இயேசு எனக்கு ஒத்தாசை. சங்கீதம் 33:18-19. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது.
We read in Psalm 33 verses 18 and 19. Behold, the eye of the Lord is upon them that fear him, upon them that hope in his mercy, to deliver the soul from death and to keep them alive in famine. Our soul waiteth for the Lord. He is our help and our shield. நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது. அவரே நமக்கு துணையும் நமக்கு கேடகமும் ஆனவர். இந்த வசனங்களில் நம்ம பார்க்கிறோம், கர்த்தருக்கு நாம் காத்திருக்க வேண்டும் என்பதை இந்த மூன்று வசனங்களிலே நாம் பார்க்கிறோம். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள். 20வது வசனத்துல நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது. We may sometimes wait for opportunities, we may wait for some people, we may wait for the help from some sources or help from people or right situations, whatever it may be. We are called to first wait upon God. இயேசு தேவனுக்காக நம்ம கர்த்தருக்காக நாம் காத்திருப்பது நமக்கு நல்லது. அப்போ அப்படி காத்திருக்கிறவர், நீங்க சங்கீதம் 40:1 கூட நம்ம வாசிக்கிறோம், கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டருளினார். I waited patiently for the Lord. ஆண்டவர் கர்த்தருடைய பிள்ளைகளுடைய விஷயத்திலே நீடிய பொறுமை உள்ளவராய் இருந்து அவர்களுக்கு நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? சீக்கிரத்திலே அவர்களுக்கு நியாயம் செய்வார். But what God wants us to develop in us is the long suffering, நீடிய பொறுமை. இந்த பொறுமை என்ற அந்த குணாதிசயம் சீக்கிரத்தில் நமக்கு கிடைக்காது. So for that God, in order to develop patience in us, sometimes God makes us to wait beyond the times, beyond our calculation. நம்ம சில நாட்களுக்குள்ள சில காரியங்கள் நடக்க வேண்டும் என்று சொல்லி நம்ம காத்திருப்போம். திருமண விஷயமாகட்டும், வேலை விஷயமாகட்டும், இல்லை சில வீடு கட்டுகிற விஷயங்கள், இல்லை ஒரு ஊழியத்தை ஆரம்பிக்கிறது, எந்த ஒரு காரியமானாலும் நம்ம கர்த்தருக்காக காத்திருப்போம். இப்போ நம்ம இடத்துல எல்லாமே இருக்குது, வசதிகள் இருக்குன்னா நம்ம டக்குன்னு அதை செஞ்சிருவோம். ஆனால் சில காரியங்கள் வாய்க்கப்படுவதற்கு ஆண்டவர் நம்மை காத்திருக்க வைக்கிறார். நம்ம காத்திருக்கும் பொழுது எப்படி காத்திருக்க வேண்டும்? தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களுக்கு அவர் பதில் கொடுக்கிறார். அங்க எப்படி பதில் கொடுக்கிறார்னா, என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். நம்ம கிட்ட நம்ம பக்கம் சாஞ்சு நம்முடைய விண்ணப்பத்தை அவர் கேட்கிறார். அது மாத்திரமல்ல, அவர்களுடைய ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும். So when you are waiting for the Lord, that increases your time of prayer, that increases your trust in God. See, அந்த ஜெப நேரத்தை அது வந்து கூட்டுறதுக்கு அது ஒரு வாய்ப்பை ஆண்டவர் உண்டு பண்ணி தருகிறார். இப்போ நம்ம வந்து ஒரு ஆண்டவர்கிட்ட போகிறோம், ஒரு காரியத்தை கேட்குறோம், உடனே அது கிடைக்கும் பொழுது there will not be much praying time. கேட்குறோம், உடனே கொடுத்துறாரு. ஆனால் சில காரியங்களை கொடுக்காம வச்சிருப்பார். அப்போ நம்ம வந்து ஜெபத்திலேயே இருப்போம், ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணி வசனத்தை படித்து, ஆண்டவரே இந்த காரியத்தை செய்யுங்க ஆண்டவரே. So actually God wants us to have intimacy. God wants us to have fellowship with him. So sometimes he doesn't give the thing which we ask for immediately. That may be the matter for the soul. நம்முடைய ஆத்மாவை குறித்ததான காரியங்களாக அதை இருக்கக்கூடும். தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும். Sometimes what we ask may not be good to our soul. நம்முடைய சரீரத்துக்கும் நம்முடைய வாழ்க்கைக்கும் அது நமக்கு வந்து சந்தோஷமா இருக்கலாம், அது நம்முடைய ஆத்மாவுக்கு ஆனால் நன்மையா இருக்காது. ஸோ ஆண்டவர் நமக்கு பதில் கொடுக்கும் பொழுது நம்முடைய ஆத்மாவை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கத்தக்கதாக ஆண்டவர் என்ன பண்றார்னா சில காரியங்களை நம்மை காத்திருக்க வைக்கிறார். அது மாத்திரமல்ல, பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும். This denotes the need of our body. First I said the need of our soul. மரணத்திற்கு நம்முடைய ஆத்மாவை விடுவிக்கிறார். இரண்டாவது, பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும் என்று சொல்லும்பொழுது நம்முடைய சரீரத்தை அவர் பஞ்சமான சூழ்நிலைகள், ஒரு it may be a path of famine, it may be a path of dryness, அப்படிப்பட்ட ஒரு பண பற்றாக்குறை இருக்கலாம், ஒரு நஷ்டத்தின் பாதையாக இருக்கலாம். எத்தனையோ பேர் நம்ம கேள்விப்படுறோம், ஒரு பிஸ்னஸ் லாஸ். இந்த கோவிட் டைம்ஸ் எல்லாம் அநேகர் வந்து they went through heavy loss in their business. நம்ம ஒரு பிஸ்னஸ் செய்யும்பொழுது என்ன, அவங்க லாபத்தை மனதில் வைத்து தான் அவங்க அதை முதலீடு செய்கிறார்கள். ஆனால் எவ்வளவோ பேர் வந்து அந்த போட்ட பணத்தை எடுக்க முடியாம ஒரு பஞ்சத்தின் சூழ்நிலையில அவங்க போனாங்க. ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் கர்த்தருடைய பிள்ளைகளை தேவன் உயிரோடே காத்தார். எத்தனையோ பேர் சாட்சி சொல்லியிருக்கிறாங்க, பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கு. This is the love of God. தேவன் வந்து நான் உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். Psalm 32:8 if you see, சங்கீதம் 32:8, I will guide thee with mine eye. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். சிலர்லாம் அந்த கண்ணிலேயே பேசுவாங்க பாருங்க. அது மாதிரி ஆண்டவர் அவருடைய கண்ணை வச்சு பார்க்கிறார் அப்படின்னா God considers us very precious.
He wants us to keep us before his sight. அவருடைய பார்வையில நம்மை வைத்து ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார். அப்படி இருக்கிறவங்க மேல கர்த்தர் பிரியமா இருக்கிறார். நம்முடைய ஆத்துமா கர்த்தருக்கு காத்திருக்கிறது. அவரே நமக்கு துணையும் அவர் நமக்கு கேடகமான. அப்படி இருக்கும் பொழுது நம்மிடமாய் சாய்ந்து நம்முடைய கூப்பிடுதலை கேட்பார். நம்மை சந்தோஷத்தினால ஆண்டவர் நிரப்புவார். ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். உமக்கு பயந்து உமக்கு கிருபைக்கு காத்திருக்கக்கூடிய ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும், பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும் கர்த்தருடைய கண் அவர்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது என்ற வார்த்தையின்படி உம்முடைய கண்ணை வைத்து எங்களை நீர் ஆலோசனை தந்து நீர் நடத்தும்படி நாங்கள் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.